வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. Chicken பார்த்திங்கன்னா 3/4 கிலோ எடுத்திருந்தேன், மட்டன் அரை கிலோ எடுத்திருந்தேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு சிக்கன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றி ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு பெரிய தக்காளி பொடியாக நறுக்குனது. அது போட்டதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா தக்காளி மசிச்சு வர வரைக்கும் நல்லா வணக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கழுவி வச்சுருந்த சிக்கனை எடுத்து போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டு உப்புங்க போட்டு வச்சுட்டு மூடி வச்சுட்டேன். அது பாட்டுக்கு அந்த ஓரத்தில் ஒரு பக்கம் விசில் வரட்டும், வெந்துட்டுருக்கட்டும். இப்போ வந்து நம்ம மட்டனுக்கு என்னென்னு பார்க்கலாம். மட்டனுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, அது கூடயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு நல்லா வறுத்து வச்சுக்கிட்டேன். மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு மட்டனும் பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ வந்து இதை வந்து அரைச்சிடலாம். நல்லா நைஸாக அரைக்கணும். மட்டன் குழம்புக்கு தேவையான மசாலா நல்லா நெகு நெகுன்னு நைஸாக அரைச்சாச்சுங்க. வாங்க இப்போ நான் கோயம்புத்தூர் ஸ்டைலில் நான் எப்படி மட்டன் குழம்பு வைக்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு குக்கரை வச்சு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சோன்னு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா வணங்கணுன்ட்டு இல்லைங்க. அந்த பேஸ்ட்டு போட்டோன்னே நம்ம கழுவி வச்சுருக்க மட்டனை எல்லாம் எடுத்து போட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் அதுலேயே ஊற்றிட்டு நல்லா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டேன். உப்பும் தேவையான அளவு போட்டுட்டேன். உங்களுக்கு தண்ணி எப்படி வேணுமோ அந்தளவுக்கு வச்சுக்கோங்க. எனக்கு மட்டன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும். இப்போது ஒரு 10 விசில் வரட்டும். என்னோடய மட்டன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் முத்துனதாக இருந்தது, அதனால் ஒரு 10 விசில் விட்டுட்டேன். அது பாட்டுக்கு வந்துட்டுருக்கட்டும். நம்ம இப்போ சிக்கன் என்னாச்சுன்னு பார்க்கலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி 4 விசில் விட்டுருந்தேன். நல்லா பதமாக வெந்து பார்த்திங்கன்னா கிரேவி மாதிரி செம சூப்பராக வந்தது. கொத்தமல்லி தூவி அதை இறக்கி வச்சுக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா மட்டன் வந்து ஒரு 10 விசில் வந்துருச்சு. வாங்க இப்போ குழம்பு எப்படி தாளிக்கிறேன், கறி எப்படி வறுக்கிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கறி வறுக்க போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 சின்ன வெங்காயத்தை தட்டி வச்சுக்கிட்டேன். வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகை போட்டு, கடுகு பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை, வரமிளகா போட்டுக்கிட்டு அந்த தட்டி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டுட்டு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கிட்டேன்.
போட்டுட்டு அது கூடயே கொஞ்சம் வரமிளகா, கொத்தமல்லி தூள் அதையும் போட்டுட்டு இந்த கறி குழம்பையே என்ன பண்ணேன், ஒரு 4 கரண்டி மூட்டி எடுத்து ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கறியும் மூட்டி எடுத்துக்கிட்டேன். குழம்புலேருந்து அந்த கறியெல்லாம் மூட்டி எடுத்து போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தீயை வந்து நல்லா சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா அது திரண்டு வரட்டுங்க. திரண்டு வரும்போது கறி சூப்பராக வறுத்து வந்திருக்கும். கிரேவி கறி எல்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக கலர்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது. இப்போ வறுத்த கறி ரெடி ஆயிடுச்சு. குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து வடைச்சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை காஞ்ச மிளகா போட்டு குழம்புல ஊற்றிட்டு நம்ம வந்து கொத்தமல்லி தூவி இறக்கணும் அப்படின்னா அருமையான மட்டன் குழம்பு ரெடி. குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு இருக்கணுங்க. கலரும் பார்த்திங்கன்னா இந்த கலர் வரணும். அப்போ தான் மட்டன் குழம்பு அருமையாக இருக்கும்னு அர்த்தம். இப்போ பார்த்திங்கன்னா சுட சுட சாப்பாடு, மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் நான் வச்ச மட்டன் குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ மட்டன் குழம்பு கிரேவி எல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம். நான் வந்து நல்லா குழம்ப ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு சிக்கன் பீஸு மட்டன் நல்லா வச்சு ஒரு புடி பிடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.